Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். எங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதியை தனியாக அழைச்சிட்டு வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ஒரு வழியாக சம்மதிக்க வச்சிடுறாங்க. இதனால கோபம் அடைஞ்ச ரேவதி வேற வழியில்ல, அம்மாவோட கௌரவத்துக்காகத்தான் நம்ம எப்படியாச்சும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும் அப்படின்னுட்டு உடனே ரேவதியும் உங்க முடிவு அப்படின்னு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்திக்டையும் முடிவு கேட்டுடுறாங்க சாமுண்டீஸ்வரி. உடனே கார்த்திக்கும் ரேவதியோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகவும் மற்ற பொண்ணுங்களோட வாழ்க்கை வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகவும் சாமுண்டீஸ்வரியோட கௌரவத்துக்காகவும் அவங்களும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடுறாங்க. இதனால நம்ம ரேவதி அந்த இடத்துல கார்த்தியை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இவன் நம்ம மேல இருக்கிற ஆசையில தான் அம்மா மனசை மாத்தி திட்டம் போட்டு நம்மளை கல்யாணம் பண்ணிக்க போறான்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஒரு வழியா நம்ம Karthik ரேவதி ரெண்டு பேருக்குமே வந்து கல்யாணம் நடந்து முடிச்சிருது. ஸோ இதனால சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ அந்த கிழவியோட பேரனை இனி கட்டிக்க மாட்டான், சிவனாண்டி கிட்ட போட்ட சவாலை நாம ஜெயிச்சிட்டோம், எப்படியோ நம்ம பொண்ணு கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு ரொம்ப ஹாப்பில இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் உச்சக்கட்ட கோபத்துல சிவனாண்டியும் மண்டபத்தை விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எப்படியும் எல்லாருமே வந்து நேராக வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் பாட்டியும் வந்து ரொம்ப சந்தோஷத்துல நேராக விஷயத்த வந்து எப்படியோ தாத்தா கிட்ட சொன்னதும் தாத்தாவுக்கு வந்து கிட்டத்தட்ட முழுசாவே உடம்பு சரியாயிடும், எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, என் பேரன் நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துடுவான், அதே மாதிரி என் பிள்ளையும் நான் பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கார்த்தி எல்லாருமே கிளம்பி சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. நம்ம ரேவதியோட அக்கா தங்கச்சிங்களுக்கெல்லாம் நம்ம கார்த்தியை வந்து கல்யாணம் பண்ணது கண்டிப்பா சுத்தமா பிடிக்காதுங்க. இதனால நம்ம Karthik மேல ரொம்ப கோபமா இருந்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு ஹாஸ்பிட்டல் சீனை வந்து காமிச்சிருந்தாங்க ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி. ஆனா அது எப்போ வரும்னு தெரியல. ஒருவேளை சாமுண்டீஸ்வரிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சா, இல்ல நம்ம பாட்டிக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமா, இல்ல ஒருவேளை தாத்தாவுக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமா, அதான் ஒன்றும் நாம தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எப்படியும் வளம்பு போல செய்யற சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சு நம்ம Karthik ரேவதிக்கு எல்லாமே வந்து முடிச்சிடுவாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா கிட்ட கூப்பிட்டு, இங்க பாரு சந்திரா, இனி எல்லாத்தையும் நீ தான் பொறுப்படுத்தி செய்யணும், நம்ம Karthik ராஜாவுக்குரிய சாந்தி முகூர்த்தத்துக்குரிய ஏற்பாடுகள் நீ தான் பண்ணணும் அப்படின்னு போதும் இந்த கல்யாணமே ஏன் தான் நடந்துன்னு இருக்குக்கா, ரேவதிக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லாதப்போ இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் என்னால பார்க்க முடியாதுக்கா, அந்த ராஜாவை நம்பி நீ வேணும்னா ஏமாந்துக்கலாம், அவனால நாங்கெல்லாம் ஏமாறுவோன்னு நினைச்சு கூட பார்க்காத அப்படின்னுட்டு கண்டிப்பா சந்திரா எல்லாருமே வந்து கோபமா அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதி ஒரு பக்கம் Karthi மேல சம உச்சக்கட்ட கோபத்துல இருப்பாங்க. அப்போ பார்த்தோம்னா நேரா நம்ம மயில் ராஜராஜன் வருவாங்க. இங்க பாருமா சாமுண்டீஸ்வரி, நீ எடுத்த முடிவு இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தப்பா வேணும்னா தோணலாம். ஆனா நீ இவ்வளோ காலமா எடுத்த முடிவை விட இன்னைக்கு எடுத்தா பாரு முடிவு இதாம்மா சரியா நூத்துக்கு நூறு வீதம் சரியானது. உனக்கு நாங்க ஆதரவா இருக்கோம். இப்போ என்ன நம்ம ராஜா ரேவதிக்குரிய சாந்தி முகூர்த்தத்துக்குரிய ஏற்பாடு பண்ணணும், அவ்வளோதானே, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னுட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம Karthik ரேவதிக்குரிய சாந்தி முகூர்த்தத்துக்குரிய ஏற்பாடுகள் பண்ணுவாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து வளவு போல பெட்ல இருப்பாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி ரேவதியை ரெடி பண்ணிட்டு, இங்க பாருமா ரேவதி, நான் இப்பவும் சொல்றேன், கண்டிப்பா போக போக நம்ம அம்மா அடுத்த முடிவு சரியான சரியானதுன்னு நீயே உணர்வ. அதனால இனி எந்த பிரச்சனையும் உனக்கு வராதுமா, நீ தான் ராஜாவை அனுசரிச்சு நடந்து கொள்ளணுங்கிற மாதிரி சொன்னதும், இங்க பாருங்கம்மா, நீங்க சொன்ன மாதிரி உங்க கௌரவத்தையும் காப்பாத்துறதுக்கு நான் அந்த ராஜாவை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிச்சிட்டேன். ஆனா எப்படிம்மா என்னால மகேஷை வந்து விட்டுட்டு இவன் கூட சேர்ந்து வாழ முடியும்? ஆசைப்பட்டது ஒருத்தன், வாழ்றது இன்னொருத்தனா, எப்படிம்மா உங்களால இப்படி எல்லாம் பேச முடியுது அப்படின்னு போதும், இங்க பாருமா ரேவதி, இப்போதைக்கு நீ கேட்குற கேள்விகளுக்கு என்கிட்ட பதில் இல்லை. ஆனா கண்டிப்பா ஒரு நாளில் ஒரு நாள் எல்லாமே உனக்கு இதான் சரின்னு புரிய வரும். அது வரைக்கும் அம்மா கிட்ட எதுவும் கேட்காத, நீ நல்லபடியா வாழுவன்னு நான் நம்புறேன் அப்படின்னு பாலை கொடுத்து ரேவதியை Karthi ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த பக்கம் ரேவதி பால் செம்போட உள்ள வந்ததோ Karthi வந்து எழுந்திருக்கிறாங்க. உடனே Karthi எழுந்திருச்சு, இங்க பாரு ரேவதி, ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வரது கேளு அப்படின்னு போது, இங்க பாரு, உன் மூத்த கூட பார்த்து நான் பேசுற அளவுக்கு இல்லை, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே உன்னை வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு இருந்தாங்க. ஆனா எப்பவும் நான் தானே உனக்கு ஒரு ஆதரவா இருந்தேன். கடைசியில என்ன அடையணுங்கிறதுக்காக கேவலம் மகேஷனை தூக்கிட்டல. ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ, நான் ஆசைப்பட்டவனை கல்யாணம் பண்ண விடாம வச்சுட்டல. இந்த ஜென்மத்துல இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்னு போது, இங்க பாரு ரேவதி, நான் ஒன்னும் உன் கூட சந்தோஷமா சேர்ந்து வாழ்றதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கல. நான் இப்பவும் சொல்றேன், சத்தியமா இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு போது, போதும் நிறுத்துறியா? ஆமா ஃபர்ஸ்ட் நீ யாருடா? இப்போ வரைக்கும் ஒழுங்கா உன்னோட பேக்ரவுண்டே தெரியாம என் அம்மா உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பாரு, உன்னோட நடவடிக்கை பேச்சை நம்பி அம்மா வேணும்னா ஏமாறலாம், ஆனா நான் ஏமாற மாட்டேன் அப்படின்னுட்டு ரேவதி என்ன பண்றாங்கன்னா நேரா பெட்ல படுத்து தூங்குறாங்க. இந்த பக்கம் Karthik வந்து என்ன பண்றேன்னு புரியல, அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிக்கிறாங்க. இங்க பாரு, எப்பவுமே என் நிழலை கூட உனக்கு தொடுறதுக்கு தகுதி கிடையாது, இங்க இருந்து கிளம்பு அப்படின்னதும் உடனே Karthi என்ன பண்றாங்கன்னா தரையிலே வந்து படுக்க எடுக்கிறாங்க. அப்ப நம்ம ரேவதி உன்னை ரூமை விட்டு வெளியில போக சொன்னா அப்படின்னு போது, இங்க பாருங்க, நான் இப்போ ரூமை விட்டு வெளியில போனேன்னா கண்டிப்பா சாமுண்டீஸ்வரி மேடம் வந்து வருத்தப்படுவாங்க.
இப்போதைக்கு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றேன்னு வீட்டில் இருக்கிறவங்களாச்சும் நினைச்சு போகட்டும், இதனால குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் காயப்படுவாங்க அப்படின்னதும், ஓஹோ என் குடும்பத்தை பற்றி எல்லாம் யோசிக்க தெரியுதுல்ல, அப்போ ஏண்டா என்னை பற்றி உனக்கு யோசனை வரல சொல்லு அப்படின்னு போதும். இங்கே பாரு ரேவதி, நான் இப்பவும் சொல்றேன், மா மேடமோட குடும்ப கௌரவத்துக்காகவும் உன் வாழ்க்கை பாதிக்கப்பட எங்க கூடங்கிறதுக்காகவும் தான் நான் உன் கழுத்துல தாலி கட்டினேன், மற்றபடி உன்னை கல்யாணம் பண்ணணுங்கிற நோக்கம்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு போது உடனே ரேவதி நக்கலா சிரிச்சு, இதெல்லாம் நம்ப சொல்றியா, இங்க பாரு இதெல்லாம் வேற யார்கிட்டையும் வச்சுக்கோ, ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ, என் கூட பேசுற வேலை இப்படி என்னை ஏதாச்சும் மயக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு அவ்வளோதான், ரேவதியோட வேற முகத்தை பார்ப்பேன் அப்படின்னுட்டு ரேவதி வந்து படுத்து தூங்குறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தியும் தரையில படுத்து தூங்குறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம சந்திரா செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருப்பாங்க. ஐயோ இந்த Karthik ராஜா சேர்ந்து வாழ்ந்துட்டாங்களா ஒன்றும் புரியலையே அப்படின்னு. அப்படின்னு பார்த்து நம்ம ரேவதியும் ஃப்ரெஷ்ஷாக வராங்க, கார்த்தியும் ஃப்ரெஷ்ஷாக வராங்க. இதை பார்த்து சந்திரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா ஒன்றுமே நாம நினைச்ச மாதிரி நடக்காது போலயே, இப்போ ரேவதி இந்த ராஜா மேல ரொம்ப கோபமா இருக்கா, அதனால இப்போதைக்கு ரேவதியை நம்ம கைக்குள்ள நம்ம போட்டு வைக்கிறது தான் நமக்கு சரியான விஷயம் அப்படின்னுட்டு சந்திரா வந்து ரேவதியை ராஜாவுக்கு எதிராக நல்லா தோண்டி தோண்டி ஏற்றி விடுவாங்க. ஸோ எப்படியோ Karthik ரேவதியோட கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இனி வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.